வணக்கம், welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் டபுள் ஓடு ரூஃபிங் கார் பார்க்கிங்காக கேரளா டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கோல்டன் கஸ்டமருங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இந்த வேலையை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ எடுத்து இந்த ஷெட்டு போட்டு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமும் குவாலிட்டி இருக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சும்மா 25 வருஷம் 30 வருஷம் வாரண்டின்னு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் வீடியோவில். அதெல்லாம் இதில் கரெக்டாக இருக்குதா நீங்கள் பார்த்துக்கலாம். 3 வருஷம் கழிச்சு எடுத்திருக்கோம் இல்லையா, இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்களே தெரிஞ்சுக்கங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மகாத்மான்னு சொல்லிட்டு அவர் வந்து வெட்டினரி டாக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட தான் ரூஃபிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேலையை கொடுத்துருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி நல்ல முறையிலே அந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த டபுள் ஓடு ரூஃபிங் வந்து பார்க்க இன்டீரியர் அவ்வளோ மாசாக இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அடுத்து ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு 11 அந்த சைஸு. இது அப்படியே ஒரே லென்த்தாக போட்டால் நல்லா இருக்காது, ஒரு ஒல்லியாக ரொம்ப மெல்லியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 பார்ட்டை அதை பிரித்து போட்டிருக்கோம். வாட்டர் கட்டர்லாம் கொடுத்து அந்த லீக்கேஜ் இல்லாமல் ஒரு ஹிப் பிரமிடு, அதாவது ஈஜிப்டில் இருக்கிற பிரமிடு மாதிரி ஒன்றும், மஞ்சு டைப், இதை வந்து மஞ்சு டைப்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மஞ்சு டைப் மாதிரியும். ஸோ அதை ரெண்டு கனெக்ட் பண்ண மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஆன்டிக் ரெட்டு கலரில் மேலே வந்து சிமெண்ட் காங்கிரீட் ஓடு போட்டு உள்ளே வந்து மண் ஓடு போட்டு pipe Apollo pipe MS pipe போட்டு இந்த ரூஃபிங் வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் வந்து ஓவராலாகவே நம்ம பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா அப்போலோ பைப்பு 4க்கு 4 பார்த்தீங்கன்னா போஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். 4க்கு 2 பார்த்தீங்கன்னா ஏ ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த 2க்கு 1 வந்து பார்த்தீங்கன்னா பர்லைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பைப்பெல்லாம் போட்டு குவாலிட்டியான முறையில் வெல்டிங் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து மண் ஓடு போட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஓடு இல்லை, கர்நாடகா ஓடு. கர்நாடகா ஓடு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கேரளாவோட கம்பேர் பண்ணுறப்ப. மங்களூர் ஓடு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த ஓடை உள்ளே பயன்படுத்தியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ரெட்டு ஓடு. இது வந்து ஒரு சிமெண்ட் ஓடு, மண் ஓடு கிடையாது. இது வந்து சிமெண்ட் ஓடு. இது பல கலரில் வந்து கிடைக்கிது நமக்கு. ஒரு 14 கலர் அவைலபிள் இருக்குது. இந்த ஓடு பார்த்தீங்கன்னா மேலே ஏறி நடந்தாலும் உடையாது, காற்றடிச்சாலும் தூக்காது, குரங்கு தூக்க முடியாது, மயில் தூக்க முடியாது, டஸ்ட்டு உள்ளே ஏறாது. அந்த மாதிரி பல அட்வான்டேஜ். மேலே வந்து ஃபங்கர்ஸ் கருப்பு கருப்பாக இது ஃபார்ம் ஆகாது மண் ஓடு மாதிரி. அதனால் பல அட்வான்டேஜ் இருக்கிறதுனால தான் அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓடு நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இன்பிட்வீன், இந்த ரெண்டு ரூஃபிங்கும் இன்பிட்வீன் கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாய்க்கால், அதாவது கட்டர் கொடுத்துருக்கோம். அந்த தண்ணி வந்து வெளியே டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி கட்டர் கொடுத்துருக்கோம். ஓவராலாக அந்த கட்டர் தெரியாத மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் டிசைன் கொடுத்து கலசம் கொடுத்து நீட்டாக அந்த வேலையை வந்து முடிச்சிருக்கோம். ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறமும் இப்படி தான் இருக்குது. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
இந்த சைட்டில் ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு. வாஸ்துப்படி போஸ்ட் போட்டாலும் போஸ்ட்டை தாண்டி நம்ம ரூஃபிங் வந்து ஒரு அடி வெளியே போகும். அந்த போஸ்ட் பாருங்கள், ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு 7 மாதிரி சப்போர்ட் கொடுத்துருக்கோம். அது ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, போஸ்ட்டை வெளியே நிறுத்தின மட்டத்துலேருந்து ஒரு அடி எங்கள் ரூஃபிங் எப்பயும் வெளியே போகும். ஆனால் இங்கே வெளியே போச்சுன்னா அடுத்தவங்க நிலத்துக்கு போகிறதுனால போஸ்ட்டை நட்டு ஒரு 7 சப்போர்ட் கொடுத்து ரூஃபிங்கை உள்ளே கொண்டு வந்து போஸ்ட்டு முடிகிற இடத்துலையே அந்த ஒரு அடி மட்டமும் முடிகிற மாதிரி அழகாக அந்த இடத்துல செட் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஓட்டுக்கு இந்த பைப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டன் கிரைன்ஸ் வந்து கஸ்டமர் சைட்லேருந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பெயிண்டர் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். நம்ம சைடில் இருக்கிற பெயிண்டர் வந்து விட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். ஸோ அதனால் இன்டீரியர் பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணுறாங்க, பைப்புக்கு மட்டும் தான் பெயிண்ட் பண்ணுறாங்க, ஓட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறதில்ல. ஓட்டுக்கும் பெயிண்ட் அடிக்கணும், அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அதோட அவுட்புட் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இது சேலம் மாவட்டம். நாங்கள் 38 மாவட்டத்துலேயுமே ரூஃபிங் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கேயும் பார்க்கணுன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபிங் பண்ணியிருக்கோம். கால் பண்ணிங்கன்னா அட்ரஸ் கொடுக்குறோம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தோட பேரையும் காமிக்கும். நீங்கள் அதில் போனீங்கன்னா உங்கள் ஊரில் என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கேரளா மாடல் ரூஃபிங் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் ரூஃபிங்கும் KMC ரூஃபிங்கில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போனால் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரூஃபிங் எங்கே நாங்கள் பண்ணும்போது உங்கள் சைடில் என்ன சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் பண்ணி தர மாதிரி இருக்கும். சிவில் ஒர்க்குனா குழி எடுத்து காங்கிட்டு போகிறது, பெயிண்ட் ஒர்க்குனா அந்த பைப்புக்கு ஓட்டுக்கு பெயிண்ட் அடிக்குன்னு சொன்னா இல்லையா அது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, இந்த வீட்டில் வந்து கரண்ட் எடுத்தால் தான் வெல்டிங் வேலை செய்ய முடியும். ஸோ அந்த 4 சப்போர்ட் தான் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ணி தர மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிறோம். இந்த ரூஃபிங்க்கு நாங்கள் 30 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கோம். 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் 27 வருஷத்துக்கு வாரண்டி அப்படியே தான் இருக்கும், கண்டினியூடு. உங்களுக்கு ரேட்டு 10 ரூபா சேர்ந்தனாலும் பரவாயில்லைங்க, வேலை நீட்டாக இருக்கணும் அப்படின்னா KMC roofing contact பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வந்து வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.